வெந்துருச்சுங்களா? ஆ, மழை எப்படி இருக்கு? போதுங்களா?
எங்க போனோம்?
மழை போதுங்களா?
இன்னும் இருக்கே, இன்னும் இருக்கே மழைக்காலம்.
ஆ அப்படிங்களா? இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்குல்ல?
ம்
ம், டீ குடிச்சிட்டிங்களா?
ம் மணி என்ன ஆகுது?
ஏழே முக்கால் ஆகுது.
ஆ, ஆறு மணிக்கெல்லாம் குடிச்சிருவோம்.
ஆ. ஓ, அவ்வளோ ஏர்லியாவா எழுந்துட்டீங்க?
ம்.
ம்,
எப்படி பாப்பா எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்காங்க அவரு. என்ன டிஃபனு?
வேற என்ன?
இதெல்லாம் நேற்று பெஞ்ச மழை, என்ன தண்ணி இருக்குது, அப்படியே இன்னும் போகலை. பக்கத்து வீட்டு ஆண்டி வந்திருந்தாங்க. அவங்க நம்மக்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. பாப்பா பற்றிலாம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் மாலதி இன்னைக்கு அவங்களுடைய thirty fifth anniversary, happy anniversary, enjoy பண்ணுங்க. இங்கே பாருங்கள், பப்பாளி மரம் நேற்று பேஞ்ச மழையிலையும் காற்றுலையும் பப்பாளி மரம் சாஞ்சிருச்சா, அதனால கிளையெல்லாம் எங்கள் மூத்தார் இப்போ வெட்டி போட்டுட்டாரு. அது ஒரு ஓரமாக சாய்ச்சி வச்சுருக்காங்க. காய் கொடுக்குற நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுவும் நம்ம வாழை மரம் தான். பக்கத்து வீட்டு ஏசி பட்டு பட்டுட்டு நாசமாக போயிட்டு இருக்குது. வேறு வழி இல்லாமல் நாங்களும் கம்முன்னு இருக்கோம். இடம் இல்லை செடிங்களை வைக்கிறதுக்கு. இதுவும் நம்ம முருங்கை மரம் தான். முருங்கை மரம், பப்பாளி மரம், வாழை மரம் இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ எதுவுமே இல்லை, எல்லாம் நாசமாயிட்டே போகுது. இவங்க தான் பால்கார அக்கா. நம்ம வீட்டுக்கு டெய்லி பால் கொண்டு வந்து கொடுப்பாங்க, பசும்பால் குழந்தைக்கு. இப்போ வந்து குரல் கொடுத்துட்டாங்க, அதனால் நான் வெளியில் வந்துட்டேன். பால் அளக்குறாங்க நமக்கு தான் அரை நாழி இப்போ எடுத்துகிட்டு வருவாங்க. முன்னாடியில் நான் தான் கீழே போவேன். பாப்பா வந்ததுக்கப்புறம் கீழே இறங்கிறதுக்கு இல்லை, ஏன்னா நேரம் தவறி போகுமா, மாமியார் இருப்பாங்களா, அதனால் அவங்க வந்துடுறாங்க. இன்னைக்கு என்னக்கா லேட்டு?
நானா ஸ்கூலு ஸ்கூலு லேட்டு.
ம் ஆ ஆ
அம்மா இருந்தா கொஞ்சம் வேலை செய்யும். அம்மா எங்க அம்மா தான்.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டு தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி சமையல் என்னோடய ஹஸ்பண்ட் தான்.
ம்.
புட்டுன்றதுனால அவர் இறங்கிட்டார். இப்போ தான் ஃபஸ்ட் எய்டு எடுத்து வச்சுருக்காங்க. மூணு தான் வந்திருக்கு ஒரு இதுவில். அடுத்தது வச்சுருக்காங்க. கூடவே இன்றைக்கி பச்சை பயிறு, சிறு பயிறு சொல்லுவாங்க மலையாளத்தில், சிறு பயிறு கறி தான். அதில் கருவேப்பிலை அப்படியே போட்டிருப்பாங்க. அதை நம்ம தான் தூக்கி போட்டு சாப்பிடணும். எங்கள் மாமியாருக்கு அப்படி போட்டால் அது ஒரு டேஸ்ட்டுன்னு நினைப்பாங்க. குச்சி குச்சியாக இருக்கும். அதை நம்ம தூக்கி போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இதை தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். கறி ரெடி ஆயிருச்சு. நம்ம அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் துருவல், கீழே வந்துட்டு இந்த மட்டரி சொல்லுவாங்க இல்லையா, அது ஊரில் பொடிச்சு கொடுத்ததே எங்கள் சின்ன மாமியார் கொடுத்து விட்டாங்க. அதுதான் இப்போ யூசேஜில் போயிட்டு இருக்குது. இந்த சப்பாத்தி உருட்டுக்கட்டை தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் புட்டு எடுக்கிறதுக்கெல்லாம். இது கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. பாக்கெட் இப்போ தான் கடையில் உடச்சது பச்சை பயிறு. டீ இன்னும் ஒரு ஆள் குடிக்க வேண்டியது இருக்குது. சரி சூடாக இருக்கட்டும்னுட்டு சுடு தண்ணிக்கு மேலே வச்சுருக்காங்க. இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுறது எங்கள் மூத்தார். ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும். இப்போ தான் இறக்கி வச்சது, ஆவி பறக்குதுங்களா, ஸோ ரொம்ப சூடாக இருக்கும். அது மேலே வச்சா டீயும் கொஞ்சம் சூடாகவே இருக்கும் இல்லையா. எங்கள் அறிவுக்கு நாங்கள் இங்கே இருக்கவே கூடாது. எங்கள் மூத்தார் அறிவுக்கு அவர் அமெரிக்காவில் பிறந்திருக்கணும், தவறி இங்கே பிறந்துட்டார். புட்டு ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், வெந்துருச்சு. ஆவி வர ஆரம்பிச்சிட்டாவே இனி எடுக்க வேண்டியது தான். மேலேயும் ஆவி வரும். தேங்காய் துருவுனது பாதி தேங்காய் இருக்குது. இந்த தேங்காய்க்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. எங்கள் சின்ன மாமியார் வீட்டிலேருந்து கொடுத்து விட்டது. ரொம்ப இனிப்பாக இருக்குமா. எங்கள் மாமியார் வந்துட்டு பாதி சமையலுக்கு போகுதுன்னா பாதி அவங்க சாப்பிட்டுடுறாங்க. அவ்வளோ இனிப்பாக இருக்குது. எனக்கும் கொடுத்தாங்க, நான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. காலையில் டைம். இன்றைக்கி எங்கள் மூத்தர் தான் விளக்கேற்ற வந்திருக்காரு. இன்றைக்கி எல்லாருமே பிஸியாக இருந்தாங்களா, என் கையில் குழந்தை இருக்குது, நான் பாப்பாவை பார்த்துட்டு இருக்கேன். ஹஸ்பண்டும் சமைக்கிறாங்க, மாமியார் அப்படி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மூத்தார் தான் விளக்கேற்றுறாரு. எங்கள் எல்லார் வீட்லேயுமே காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி விளக்கேற்றுவாங்க. யார் ஃபஸ்ட் வராங்களோ அவங்க விளக்கேற்றிடுவாங்க. இவங்க தான் அப்படின்லாம் கிடையாது.
Prajy.
ஆ.
Oh, Ratan kita betul trep.
ஆ. ஆ. ம். ம்.
அது என்னென்னா, என் ஹஸ்பண்ட் விளக்கேற்றி இவர் பார்த்ததே கிடையாது. அதனால் அவர்
என்னது?
Trep trep trep.
ஏற்றுறது இல்லை அப்படின்னு சொல்லுறாரு.
ம். என்ன அடைஞ்சிருக்கு? அவர் என்ன இப்படி போராடுறாரு? ஆ, போராடுறாரு ஏதோ ஏத்த முடியாம. ஆமா.
சொல்லு, குத்தி திரி குத்தி திரி அது உள்ள போயிருக்கு. அதோட கோலெல்லாம்
ம்
அவ்வளோ வேற இருந்தா இழுத்த.
ம் இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது?
அதனால இந்த வீடு கட்டும்போது இன்ஜினியர் கொடுத்தாரு காம்போ பேக்.
இன்ஜினியர் பிரசன்ட் பண்ணதா? ஆ ஆ
எல்லாமே இருந்தது. மணி குத்துரி வைக்கிறது, விளக்கு வைக்கிறது எல்லாமே.
ஆ
எல்லாம் காணவே காணோம். இடம்
இவ்வளோதான் இருக்கு.
இந்த ரெண்டு விளக்கு, அந்த ரெண்டு மேலே இருக்க ரெண்டு விளக்கு
ஆ அதையே மேலே தூக்கி வச்சுட்டீங்க. நான் இங்கே தானே வச்சிருந்தேன்.
அவங்க வச்சு
அவர் வச்சாரா? இதோ கேட்குறேன் நான். அதுல நான் விளக்கு ஏற்றிட்டு தானே இருந்தேன்.
இடம் இல்லைன்ட்டு வச்சு
ஆ இடம் இல்லையா? இவ்வளோ நாள் நான் அப்படி வச்சிருந்தேன். ஓ, சாம்பிராணி ஏற்றிட்டாரு.
அது என்னென்னா, எங்கள் மாமியார் மூத்தார்லாம் வந்ததுக்கப்புறம் பாதி ஃபோட்டோஸ் எடுத்துட்டாங்க. அங்கே இருந்த பொருளெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ என்னவோ பூஜை ரூமில் ஒன்று ரெண்டு பொருள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கேட்கவும் முடியல, எல்லாம் மேலே இருக்குது, அங்கே இருக்குது, இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நானும் விட்டுட்டேன்.
குருவாயூரப்பன் படம் தானே இருக்கு.
என்னது குருவாயூர் எப்போ போகிறீங்க?
ஊருக்கு போனால் போனால் அப்படியே கொண்டு போகணும். வழிபாடு இருக்கு அதுக்கு.
ஆ, என்ன வாங்கிட்டு வர போகிறீங்க போயிட்டு?
குருவாயூரப்பன் படம் ரொம்ப பழசாக போச்சுன்னா
ஆ
நான் ஃபஸ்ட்டு மெட்ராஸில் இருந்து வாங்கணும்னு நினைக்கிறேன்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது?
இருக்கு அதில் நாற்பது வருஷம்
நாற்பதா? ம் அது குருவாயூர் படம் வந்துட்டு ரொம்ப பழசாயிருச்சுங்களா, அதனால எங்கள் மாமியார் போகும்போது ஒன்று வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்போ போகிறீங்க?
தெரியாது போனாதான் தெரியும்.
சூடாக புட்டு எடுக்க வந்தாச்சு. மாமியார் நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிறாங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு அடுத்த வேலை பார்க்க போயிட்டாங்க. சூடாக இருக்குது, ஆவி பறக்க பறக்க.
என்ன ஒன்று போட போகிறீங்களா?
மோட்டர் போகுந்தா யார் அடிக்கிறாங்க? தண்ணி போகுது,
இப்போ தானே ஆஃப் பண்ணிட்டு வந்தேன்.
அது தெரியாது. ஆஃப் பண்ண சொல்லு, தண்ணி விழுது.
இது மட்டரி. கேரளாவில் வந்துட்டு அவங்க வறுத்து அரைச்சி கொடுப்பாங்க மிஷினில். சூ செம்மையாக இருக்கும் வாசனைன்னு சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. எங்கள் மாமியாருக்கு இது ரொம்ப பிடிக்கும். எங்கள் சின்ன மாமியார் கொடுத்து விட்டுருக்காங்க. எங்கள் மாமியாருக்கு சும்மாவே இருக்க முடியல. ஆளுக்கு ஒரு வேலை நாங்கள் பார்த்தோமா, அப்போ அவங்க வந்துட்டு இதை நான் இதையாவது நான் பண்ணுறேன் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வாண்டடாக வந்து செய்கிறாங்க. ஆக்சுவலி இன்றைக்கி சமையலெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவர் இப்படி போனது அவங்க வந்து நின்றுட்டாங்க. இந்த அம்மாக்களுக்கு அப்படி தான் போல இருக்குது, பிள்ளைங்க செஞ்சாவே தான் வந்து நின்றுடுவாங்க போல இருக்குது.
கறி பண்ணது கூட ஹஸ்பண்ட் தான். சிறு பையன் இருக்கார் இன்னைக்கு. தாளிப்பு மட்டும்தான் மாமியார் போட்டாங்க. அதுவும் ஹஸ்பண்ட் பண்ண போனாங்க. மாமியார் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் தட்டி விட்டுட்டு அவங்க தான் பண்ணாங்க. அது என்னமோ தெரியல, அவங்களால சும்மா இருக்க முடியல. எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த பப்படம் பொரிக்கிறது ரொம்ப பிடிக்கும். எனக்கும் சரி. இந்த நல்ல நாள் கெட்ட நாள்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எந்த வேலை செய்கிறோமோ இல்லையோ, ஆனால் இந்த பப்படம் பொரிக்க மட்டும் நீ நான் போட்டி போட்டுட்டு எல்லாருமே வந்து நின்றுடுவாங்க. இது பொரிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இருக்கும். எங்கள் மாமியார் தான் இன்றைக்கி செய்கிறாங்க பப்படம் பொரிக்கிறது. இங்கே பாருங்கள் அது எப்படி பொங்கி வருதுன்னுட்டு, ஏதோ பூரி மாதிரி பொங்கி வருது. ஃபுல்லாக உளுந்து தான் இது பப்படம். எங்கள் மூத்தார் ஒய்ஃபை பார்த்து தான் எங்கள் மாமியார் படிச்சுட்டாங்க. அவங்க தான் அப்படியே கையில் தூக்கி தூக்கி போடுவாங்க. எங்கள் மாமியார் இப்படிலாம் பண்ணது கிடையாது.
வேலை காலையில் பலமாக நடக்குது. எங்கே பாருங்க, இது வந்து புட்டுக்கு செய்கிறாங்க வீட்டில். இது கடைசி இதுதான். ஏன்னா எல்லாமே செஞ்சாச்சு. அப்பளமும் இருக்குது. அப்பளம் தான் நாங்கள் ஃபைனலாக பண்ணது. எங்கள் மாமியார் வந்து பண்ணிட்டாங்க. புட்டு
புட்டு மறுபடியும் எடுக்க வந்திருக்கோம்.
வெந்துருச்சுங்களா? ம் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா சூடாக இருக்குது. ம் நல்லா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சு. சுட சுட புட்டு இருக்கு. புட்டு, செரு பயறு காவை, கூடவே பப்படம். இதுக்கப்புறம் தான் டீ போடுவாங்க. சாப்பிட வரும்போது இப்போ தான் வந்து மாமியார் குளிக்க போயிருக்காங்க. அவங்க சாப்பிட வந் வரும்போது நான் டீ போட்டு கொடுத்துருவேன். ஏன்னா அவங்களுக்கு சாப்பிடும்போது டீ மஸ்ட்.
இந்த மாதம் ப்ரொவிஷனு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. அது இப்போ தான் வந்துச்சு டெலிவரி. நாலு நாளைக்கு முன்னாடி போட்டது இப்போ தான் வந்திருக்கு. கொஞ்சம் பொருள் ஆஃபரில் இருந்தது. ஆஃபரை பார்த்துட்டு தான் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தாங்க. தேவையானது மட்டும் தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா போன மாதம் நாங்கள் பல்காக வாங்கிட்டோம். அது பொருள் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. எண்ணெய் தான் மஸ்ட்டாக தேவைப்பட்டுச்சு. ஸோ தேவையானது மட்டும்தான் இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம். மொத்தம் இருபத்தெட்டு ஐட்டம்ஸு. அதான் எங்கள் மூத்தார் சொல்லுறாங்க, இதில் ரெண்டு மூணு ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, எதுக்கு வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்காரு எங்ககிட்ட. வாங்க என்னென்ன பொருள் வாங்கியிருக்கேங்கன்னு காட்டுறேன். டீ தூள், டீ தூள் மஸ்ட்டு, இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சுகரு, மைதா, இது இன்னொரு பாக்கெட்டு சுகரு, கோகோனட் ஆயிலு எங்கள் மாமியாருக்கு கோகோனட் ஆயில் மஸ்ட், இல்லைன்னா சமைக்கவே அவங்களுக்கு தோணாது. அது ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியாச்சு. கடலை எண்ணெய் பாக்கெட்டும் வாங்கியாச்சு. இன்னும் கேட்டால் இன்னும் ரெண்டு பாக்கெட் வீட்டில் இருக்குது. மொத்தம் அஞ்சு லிட்ரு இருக்குது எங்களுக்கு உடச்ச கடலை. இது இன்னொரு சுகர் பாக்கெட். துணி துவைக்கிற லிக்விடு இது. இட்லி அரிசி இட்லிக்கு போடுறதுக்கு. எங்கள் மாமியாருக்கு சோப்பு, குளிக்கிற சோப்பு இதுதான் இப்போ எங்கள் மாமியார் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாம்பார் பொடி இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, அப்புறம் சர்ப்பு, சோப்பு, உளுந்து, கல், துவரம்பருப்பு, ஒரு இருபத்தெட்டு ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மீனெல்லாம் நம்ம வறுத்தோன்னா எடுத்து வைக்கிறதுக்கு. ஏன்னா நாங்கள் அடிக்கடிக்கு வர வடை செய்கிறோம் இல்லையா, அதனால் டிஷ்யூ பேப்பர் நமக்கு அது மஸ்ட், அதுவும் வாங்கியாச்சு. ஸோ இவ்வளோ ஐட்டம்ஸ்லாம் இப்போதைக்கு வாங்கியிருக்கோம். போன மாதம் வாங்கினது வேறு இருக்குது, பேலன்ஸ் பண்ணிடலாம். லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டோம். நாள் இன்றைக்கி கடகடன்னு ஓடிட்டே இருக்குது. ஹஸ்பண்ட் இருக்கவே தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அவர் முக்கால்வாசி வேலை பார்த்துப்பாங்க. மீன் நேற்று மீன் வாங்கியிருந்தோம், இன்றைக்கி ஃப்ரை பண்ணியாச்சு. நேற்றும் கொஞ்சம் செஞ்சோம், அதில் ஒரு நாலஞ்சு பீஸ் எடுத்து வச்சு இன்றைக்கும் செஞ்சிட்டோம். இப்போ ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எடுத்துட்டாங்க, மீதி ஒரு ஆளுக்கு தான். ரைஸு இது பச்சை அரிசியாக சீக்கிரம் வர வெந்துடுது. எனக்கு ஓகே தான், மாமியாருக்கு பிடிக்கல. இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு கூட்டு பண்ணியிருந்தாங்க. நேற்று ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அப்போவே மாமியார் சொல்லிட்டாங்க, நாளைக்கு வாழைத்தண்டு கூட்டு தான் அப்படின்னாங்க. சரி நானும் ஓகேன்னுட்டேன். குழம்பு பார்த்திங்கன்னா நேற்று குழம்பு தான், சாம்பார். இது கொஞ்சம் திக்காக இருக்கு இல்லையா, அதனால் இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னுட்டு இவ்வளோ தான் குழம்பு. கூட்டும் இருக்குது, மீனும் இருக்குது. ஸோ எல்லாமே அட்ஜஸ்ட் ஆயிரும். லன்ச் அப்படியே ஓடிரும். பப்படம் காலையில் பொரிச்சது தான். மாமியார் ஒரு ஆளுக்கு தானே அப்படியே சொல்லிட்டு விட்டுட்டோம், எங்களுக்கெல்லாம் வேண்டாம். ஊறுகாவும் மோரும் ஃப்ரிட்ஜில் இருக்குது. இவ்வளோ தான் எங்கள் வீட்டு ஸ்பெஷலு. வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. இங்கே பாருங்கள், சைடில் ஒரு பாத்திரம் இருந்துச்சு. என்ன பாத்திரம்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா உளுந்து இருக்குது. இது யாரோட வேலை தெரியுங்களா? என்னோடய ஹஸ்பண்டோட வேலை. ஏன்னா ஈவினிங் நாலு மணிக்கு டீக்கு வந்துட்டு வடை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்காரு. எங்கள் மாமியாருக்கு பிடிக்கும் இல்லையா, அதனால் என் ஹஸ்பண்ட் பார்த்து பார்த்து பண்ணுறாராம். ஈவினிங் டைம் டீ போட வந்தேன். ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணி பார்த்தா மாவு இருக்குது. இது எதுவுமே நான் பண்ணலை, என் ஹஸ்பண்ட் தான் பண்ணியிருந்தாங்க. நான் பாப்பாவை தூங்க வைக்க போயிருந்தேன். வந்து பார்த்தா உளுந்தெல்லாம் அரைச்சி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரிட்ஜில். சரி நான் எடுத்து வெளியில் வச்சுட்டேன். சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிவிட்டு நான் இஞ்சி பாலெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இஞ்சிலாம் நல்லா தட்டி ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக தான் டீ போடுவேன்.
என்னோடய ஹஸ்பண்டும் கிச்சனுக்கு வந்துட்டார். நான் டீ போடுறேன், என் ஹஸ்பண்ட் வடை செய்கிறாங்க. அவரு தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார். அடுப்பு பற்ற வைக்கிறது எல்லாமே அவரு தான். எண்ணெய் ஊற்றுறாங்க, போதுமான்னு பார்க்குறாங்க. ஊற்றிட்டு ஊற்றிட்டு இங்கே நான் சைடில் வந்துட்டு இஞ்சி தட்டி அப்படியே போட்டேன். பால் வந்து பொங்கு வந்துருச்சு. அதனால் சிம் வச்சுட்டு இஞ்சிலாம் தட்டி போட்டுட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட்கிட்ட தான் ஹெல்ப் கேட்டேன். அங்கே தான் இருக்குது டீ தூள் ஏலக்காலாம். அவர் எனக்கு எடுத்து கொடுத்துட்டு வடை போட்டுட்டு இருக்காரு. என் பையன் வேறு நைய நையன்றாரு. மாமியார் வேறு வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க, எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஏன்னா மணி நாலே கால் ஆயிடுச்சு. நாலு மணிக்கெலாம் டீ குடிக்கிறவங்க இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் ஹஸ்பண்டும் அப்படியே கதை பேசிக்கிட்டே வேலையை முடிச்சிட்டோம். ஹஸ்பண்ட் இருந்தாவே வீடு ஹாப்பியாக இருக்கும். அது நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது என்னன்னே தெரியல, அவர் இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் வீடு எனக்கு. ஒரு வழியாக வடை ரெடி ஆயிருச்சு, டீயும் ரெடி ஆயிருச்சு. எங்கள் மாமியார் வெளியில் வெயிட் பண்ணுறாங்க, மூத்தாரும் வெளியில் வெயிட் பண்ணுறாங்க. மாமியார்னா கூட ஓகே தான், மூத்தாருக்கு டைமுக்கு எல்லாமே போகணும். இல்லைன்னா அவர் ரொம்ப கோவப்பட்டு வெளியில் போயிடுவார். அவரை வந்து சமாதானம் பண்ணி நாங்கள் வீட்டில் உட்கார வைக்கிறது பெரிய கஷ்டம். ஏன்னா அவருக்கு எல்லாமே டைமிங் தான். ஸோ வேக வேகமாக என் ஹஸ்பண்ட் செய்கிறாங்க. ஃபைனலாக முடிச்சுட்டோம் நாங்கள். அவரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டார். இன்றைக்கி நாலே கால் ஆயிடுச்சு டைமு. ஏன் மூத்தாருக்கு தான் ஃபஸ்ட்டு நான் டீ ஊற்றி கொடுத்துட்டு வந்து இருக்கேன். வடையும் ரெடி ஆயிடுச்சு. எங்கள் மாமியாருக்கு தான் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். மாமியார் அங்கே உட்காந்துட்ருக்காங்க. டீ கொடுத்துட்டேன் நான் முன்னாடியே. வடையை ரெண்டாவது வாட்டி தான் கொண்டு போய் கொடுக்குறேன். எங்கள் மாமியார் பார்க்குறாங்க. எங்கள் மாமியார் ஃபைனலி ஹாப்பி. ஏன்னா எங்கள் மாமியாருக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி பையன் வேறு செஞ்சு கொடுத்துட்டாங்களா, ரொம்ப ஹாப்பி. ஈவினிங் டைம் வழக்கம் போல் மாமியார் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. மூத்தாரில் அவர் வாக்கிங் போயிருக்காரு. பார்க்கு இங்கே பக்கம்தான் இருக்குது. மணி ஆறேகால் ஆக போகுது. மாமியார் தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வீடு வந்து சேரலன்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக இந்த நாளை நல்லபடியாக சந்தோஷமாக எங்களுக்கு இருந்துச்சு. ஹஸ்பண்ட் இருந்ததுனால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.